அல்லாஹுவின் நல்லடியார்களே, நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்று இந்த மௌலிதுகள் தவறு, இந்த மௌலிதில் ஏராளமான ஈமானுக்கு வேட்டு வைக்கின்ற பிழைகள் இருக்கின்றன என்பதை நான் சொல்லி நீங்கள் அறிய வேண்டிய அவசியம் இல்லை. நல்ல முறையில் அரபு படித்த அல்லாஹுவை பயந்த ஒரு ஆலிமிடத்தில் சென்று இதற்கு நீங்கள் அர்த்தம் செய்ய சொன்னாலே நீங்களே புரிந்து கொண்டு இதை விட்டு ஒதுங்கி நடக்க முடியும் என்ற ஒரு பாடத்தையும் உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். நிறைய பக்கத்துக்கு பக்கம் செய்திகள் இருக்குது. இந்த அரை மணித்தியால ஹுத்பா என்ன செய்யாது, அவைகளை பதிவு செய்ய இடம் கொடுக்காது. கடைசியாக ஒன்றை சொல்லி இன்னொரு அடிப்படையை சொல்லி நான் முடிச்சுக் கொள்றேன். என்னன்னு சொன்னா, ஒரு நாள் ஷேக் என்ன செய்யறாருண்டா, பாதையில நடந்து போற நேரம் ஒரு மையவாடிக்கு பக்கத்துல ஹம்மாது, இவர் ஷேக், இவர் ஒஸ்ஸாது, அவருடைய கபருக்கு பக்கத்தால நின்றுகிட்டு இருக்கிறார். மிச்ச நேரம் நிக்கிறார். மிச்ச நேரம் வெயில் கடுமையா அடிக்குது. மிச்ச நேரம் நின்று போட்டு சந்தோஷமா சிரிச்சு கொண்டு திரும்பி வாரார். திரும்பி வரும் பொழுது அவங்களோட மாணவர்கள் சீடர்கள் கேட்கிறாங்க, என்ன ஷேகு கபர் அடியில இவ்வளவு நேரம் நின்றீங்க, இவ்வளவு சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு வாரீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது சொன்னாரு, இல்ல எனக்கு பழைய நிகழ்வு ஒன்று ஞாபகம் வந்தது. இந்த கபூரில் இருக்கக்கூடிய என்னுடைய ஒஸ்ஸாது இந்த ஹம்மாத் அவர்களோட நான் ஒரு நாள் பள்ளிக்கு போய்கிட்டு இருக்கிறேன். வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுவுறதுக்கு போற நேரம் பக்கத்துல ஒரு நதி ஒன்று வருது. அந்த நதிக்கு பக்கத்தால போகும் பொழுது என்னைய பிடிச்சி தள்ளி விட்டாரு. நான் உடனே என்ன செஞ்சேன், பிஸ்மில்லா குஸ்லல் ஜும்ஆ, நான் இன்னைக்கு ஜும்மாவுடைய குளிப்பை குளுக்குறேன் நீயத்தை வச்சுக்கிட்டு தண்ணியில விழுந்துட்டேன். விழுந்துட்டு நானும் தண்ணியை விட்டு வெளியிறங்கி நலஞ்சோடு போட போயிருப்பாரா இருக்கும். தொடர்ந்து அப்படியே பள்ளிக்கு போயிருக்கிறார். போய் அவர் மௌத்தா போனதுக்கு பின்னால் அந்த கபர் அடியில நடக்கிற நிகழ்வு. அப்ப என்ன செய்யறாரு, அவரை கபருல இருக்கிறாராம். இருக்கும் பொழுது நல்ல ஆபரணங்களும் நல்ல ஆடைகளும் அணிவிச்சு கபருளுக்கு சந்தோஷமா தான் இருக்கிறார். ஆனா அவருடைய வலது கை வந்து சூகையா போயிருக்குது. வலது கை சீவனில்ல. கபருல எப்படி இருக்கிறார் உஸ்தாது, சந்தோஷமா இருக்கிறார், மகிழ்ச்சியா இருக்கிறாரு. ஆனா வலது கை மட்டும் என்ன சூகையா சொத்தியா போயிருக்குது. அப்ப கேட்கிறாரு, என்ன உங்களோட கைக்கு நடந்தது அப்படின்னு கேட்கும் பொழுது சொல்றாரு, உனக்கு மறந்துட்டது அப்பா, ஒரு நாள் நம்ம பள்ளிக்கு போகல உன்னை ஆத்துலுக்கு தள்ளி விட்டேனே, அதனாலதான் இந்த கை மட்டும் சூகையா போயிட்டுது அப்படின்னு சொன்னதோட சொன்னாரு, நீங்க கொஞ்சம் அல்லாட துவா கேளுங்களே அப்பா, இந்த கை சரியாகிறதுக்கு அப்படின்னு. அவர் உடனே என்ன செஞ்சாராம், துவா கேட்டாராம். உடனே கை சரியாவிட்டாம் சொல்லி எந்த அளவுக்குண்டா அவர் அந்த கபர் அடியிலிருந்து கொண்டு துவா கேட்கிறாரு. கிட்டத்தட்ட ஹம்சத்து ஆலாபி வலி, எத்தனை 5000 நேசர்கள் வலிமார்கள் ஏனைய கபர்கள் இருந்து கொண்டு இவர துவாவுக்கு ஆமீன் சொல்லி இருக்கிறாங்க. என்ன உடனே அவரோட கை நல்ல முறையில திரும்பி வந்துட்டுதாம். உடனே என்ன அந்த கையாலேயே கபருளுக்கு இருந்த ஒரு முசாஃபாவும் அற்புதமா செஞ்சார் என்று சொல்லி அப்படியும் என்ன செஞ்சு வச்சிருக்கிறாங்க, எழுதி வச்சிருக்கிறாங்க. அன்பார்ந்தவர்களே, இன்னும் ஏகப்பட்ட செய்திகள் சகோதரர்களே. இதை நான் சொல்றது வந்து உண்மையிலே இதை நேசிக்கக்கூடிய சமூகத்தின் உள்ளத்தை நோகடிப்பதற்காக அல்ல, இதை விரும்பி செய்பவர்களை மனசை நோகடிப்பதற்காக அல்ல. எனக்குள்ள ஆசையும் எங்களுடைய சமூகத்துக்குள்ள ஆசையும் இது போன்றவைகள் களையப்பட வேண்டும்.
ஈமானை சரியாக விளங்கி இஸ்லாத்தை சரியாக நடைமுறைப்படுத்துகின்ற இமாம்களையும் அறிஞர்களையும் நல்ல மனிதர்களையும் இஸ்லாம் சொன்ன வரம்புக்குள் இருந்து கொண்டு முறையாக நேசிக்கிற மக்கள் உருவாக வேண்டும் என்பதுதான். எனவே அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுக்காக கொஞ்சம் படியுங்கள், கொஞ்சம் விளங்க முயற்சி செய்யுங்கள். இவைகளிலிருந்து விடுபட்டு நம்ம ஈமான பாதுகாக்க வேண்டிய ஒரு கடமை இருக்குது. அப்துல் காதிருல் ஜீலானி ரஹிமஹுல்லா அவர்களை பொறுத்தவரையில் அவர் உலகத்தில் வாழும் பொழுது குர்ஆன் சுன்னாவுக்காக பாடுபட்டவர், பேணுதலாக உலகத்தில் வாழ்ந்தவர். அல்லாஹ்வுடைய பண்புகள் விஷயத்தில், அஸ்மா சிஃபாத்தின் விஷயத்தில் ஷாஃபி இமாம் அவர்கள் என்ன நிலைப்பாட்டில் இருந்தார்களோ, அஹ்மத் இப்னு ஹம்பல் இமாம் என்ன நிலைப்பாட்டில் இருந்தார்களோ, அதே குர்ஆன் சுன்னாவுடைய அமைப்பிலே இருந்தவர். வாழும் பொழுது முஃதஸிலாக்களுடைய சிந்தனைகளை எதிர்த்திருக்கிறார், அஷரியாக்களுடைய சிந்தனைகளை எதிர்த்திருக்கிறார், அக்கீதாவிலே வந்த வழிகேட்டு சிந்தனைகளை எதிர்த்திருக்கிறார் என்பதை நானும் நீங்களும் மறந்து விடாமல் அந்த முஹியத்தீன் அப்துல் காதிருல் ஜீலானி அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது எப்படி பேணுதலை சொல்லி தந்தார்களோ, உலகத்தில் எல்லை மீறி நுழையாமல் பற்றோடு வாழும் அல்லது உலகத்தை இஸ்லாம் சொன்ன வரம்புக்குள் இருந்து உலகத்தோடு பயணிக்கின்ற ஒரு முறையை சொல்லி தந்தார்களோ, அந்த அமைப்பில் அவருடைய அறிவுரைகளிலிருந்து பாடம் பெறுவதின் ஊடாகவும் எல்லை மீறி அவர்களை நேசிக்காமலும் இது போன்ற எங்களை அறியாமல் நாங்கள் செய்கின்ற தப்புகளிலும் தவறுகளிலும் விடுபட்டு வாழ வேண்டும். கடைசியாக நானும் நீங்களும் எந்த ஒரு இபாதத்து செய்வதாக இருந்தாலும், எந்த ஒரு அமல் செய்வதாக இருந்தாலும் முஹம்மது நபி அவர்களை பின்பற்ற வேண்டிய ஒரு கடமை இருக்குது. நபிகளாருக்கு முன்னால் இலட்சக்கணக்கான நபிமார்கள் வந்திருந்தாலும் நபிகளார் யாரையும் ஞாபகப்படுத்தி வருடா வருடம் மௌலிதுகள் படிக்கவில்லை, சாப்பாடுகள் கொடுக்கவில்லை. நபிமார்களுக்கே முஹம்மது நபி செய்யவில்லை என்றால் நபிகளார் உலகத்தில் வாழும் பொழுது ஏக்கணக்கான சஹாபாக்கள் மரணித்து போனார்கள். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு, சுமையா ரலியல்லாஹு அன்ஹு என்று ஏக்கணக்கான நபி தோழர்கள். நபிகளாருடைய ஆம்பளை பிள்ளையெல்லாம் மௌத்தா போனாங்க, மகள்மார் 2 பேர் மௌத்தா போனாங்க. அன்பார்ந்தவர்களே, யாருக்காகவும் ரசூலுல்லாஹ் வருடா வருடம் ஞாபகப்படுத்தவில்லை, மௌலிதுகள் படிக்கவில்லை, சாப்பாடுகள் கொடுக்கவில்லை. நபிகளார் செய்யாததை நம்ம செஞ்சு மறுமையில குற்றவாளியாகிவிடக் கூடாது என்ற அந்த அடிப்படையையும் உள்ளத்தில் ஆழமாக நிறுத்திக் கொண்டு உலகத்தில் வாழும் பொழுது இஸ்லாத்தை முறையாக பின்பற்றி உண்மையான முஸ்லிமாக வாழ்வதற்கும் அதே இஸ்லாத்தோடு மரணிப்பதற்கும் நானும் நீங்களும் முயற்சி செய்வோம். வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் எல்லா ஈமானிய உறவுகளுக்கும் துணை புரிய வேண்டும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.